கோவை காளப்பட்டி பகுதியில் இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக மாநில தலைவரும் கோவை தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளருமான அண்ணாமலை கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியதாவது: அரசியல் கட்சிகள் நேரடியாக களத்தில் எதிர்க்க முடியவில்லை என்று வழக்கமான டிராமாவை வேட்புமனு மூலம் கொண்டு வந்துள்ளார்கள். நமது தரப்பில் இருந்து இரண்டு வேட்புமனுக்களை கொடுத்துள்ளோம் என கூறிய அவர், சீரியல் நம்பர் பதினைந்து, சீரியல் நம்பர் இருபத்தி ஏழு எனவும் ஒன்று வந்து இந்தியா காட் ஃபீ மற்றும் இந்தியன் நன் ஜட்ஜுகள் என தெரிவித்தார். வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுதே ஒரு குழப்பம் இருந்தது என தெரிவித்த அவர், ஒன்றை நிராகரித்ததால் மற்றொன்று ஏற்றுக்கொள்வார்கள் என்று இரண்டையும் கொடுத்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் ஆராய்ந்து ஒரு வேட்பு மனுவை எடுத்துள்ளார்கள். இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் எதிர்க்கட்சிகள் களத்தில் எதிர்க்க முடியாமல் வேட்பு மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். இது அவர்களின் தோல்வி பயத்தை காட்டுவதாகவும் கூறினார். இது அனைத்து தேர்தல்களிலும் நடக்கும் ஒன்றுதான் எனவும், வேட்புமனு பரிசீலனை செய்யும் பொழுது ஒரு அரசியல் கட்சியை இவ்வாறு செய்யும், இந்த முறை கோவையில் உச்சபட்சமாக நிராகரித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி தேர்தல் நடத்தும் அதிகாரிகளே விளக்கம் தர வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றார். எங்களை பொறுத்தவரை சீரியல் நம்பர் பதினைந்து மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டையும் தாக்கல் செய்துள்ளோம். நம்முடைய வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. முதல் வேட்புமனுவை நான் தாக்கல் செய்தேன். இரண்டாவது வேட்புமனுவை வேட்பாளர் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை எனவும் கூறினார். மேலும் எதிர்க்கட்சிகள் சொல்வது போல் நிராகரிக்க வேண்டிய காரணமும் இது இல்லை. மேலும் நிராகரிக்க வேண்டும் என்றால் வேண்டுமென்றே ஒரு பொய்யான செய்தியை அவர்கள் கூறியிருக்க வேண்டும் எனவும், தேர்தலை பொறுத்தவரை ஒரு காரணம் சொல்லி இதனை நிராகரிப்பது ஒரு காரணம் இல்லை. இதை அரசியல் கட்சிகள் புரியாமல் பேசுகிறார்கள் எனவும், கமா இல்லை புள்ளி இல்லை என்று சொன்னால் கூட நிராகரிக்க வேண்டிய காரணம் அது கிடையாது. இது குறித்து தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் நீங்கள் கேள்வி எழுப்பலாம் எனவும், அனைத்து விவரங்களும் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுக்கு தெரியும் எனவும், இதற்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தெரிய வேண்டுமென்றால் தேர்தல் அதிகாரிகளிடம் கேட்கலாம் என தெரிவித்தார்.